ஆத்தா அகிலாண்ட எம்ம மாமரையன் மீதில் ஆடும் அவனவதாரம் தங்க தாமதம் செய்யாதே வருவாய். எம்ம தாமதம் செய்யாதே வருவாய். எம்ம மாமரையன் மீதில் ஆடும் அவனவதாரம் தங்க தாமதம் செய்யாதே வருவாய்.
தாமதம் செய்யாத வருவாய்.
இந்த பாதகத்தை எடுத்து வாதங்கள் பட்டதும் போதும் பாதார சேவை எனக்கு தருவாய். உந்த பாதார சேவை எனக்கு தருவாய். அம்மா தத்தார தாரத்தி தாரா. ஆத்தா ஆதிபராசக்தி எம்ம சோமசுந்தரேசருடன் நடித்தாய். எம்ம சோமசுந்தரேசருடன் நடித்தாய். உன்னை துதிக்கும் மக்களுக்கு அருள் கொடுத்தாய்.
நடித்தாய் நடித்தாய் உனக்கு துதிக்கும் மக்களுக்கு அருள் கொடுத்தாய்.
அம்மா சோமசுந்தரேசருடன் நடித்தாய். நீ சோமசுந்தரேசருடன் நடித்தாய். உன்னை துதிக்கும் மக்களுக்கு அருள் கொடுத்தாய்.
நடித்தாய் நடித்தாய் உனக்கு துதிக்கும் மக்களுக்கு அருள் கொடுத்தாய்.
ஆத்தா மாறித்தாயே, என்னை சோதனை செய்யாதே எம்மா மாதவே உனக்கு கேட்டான். எம்மா ஆதாரமான சக்தியே,
ரமண சக்தியே,
என்னை சோதனை செய்யாதே எம்மா மாதவே உனக்கு ஆதாரமான சக்தியே.
ரமண சக்தியே,
என்னை சொந்தம் வந்து எம்மன் தொந்தரவு செய்யும் என்னை காத்தருள் புரிவாய் முந்தி. ஆத்தா காத்தருள் புரிவாய் முந்தி. அம்மா தத்தார தாரத்தி தாரனா.
ஆத்தா மகமாரி தாயே, எம்ம செந்தூர விளங்கு புகழ் காசி, எம்ம செந்தூர விளங்கு புகழ் காசி, உன்னை செலுத்தன் வருவாய் விசாலாட்சி. அம்மா செந்தூர விளங்கு புகழ் காசி, எம்ம செந்தூர விளங்கு புகழ் காசி, உன்னை செலுத்தன் வருவாய் விசாலாட்சி. ஆத்தா மகமாரி தாயே, நீ கந்தனுக்கு வேல் கொடுத்த சம்பந்தருக்கு பால் கொடுத்த சுந்தரி மனோன்மணியும் நீயே. அம்மா கந்தனுக்கு வேல் கொடுத்த சம்பந்தருக்கு பால் கொடுத்த சுந்தரி மனோன்மணியும் நீயே. மன எந்த விதம் கண்ணீர் அது உந்தர துதிப்பதற்கு எந்த நாளும் பாடகருள்வாயே. அம்மா எந்த நாளும் பாடகருள்வாயே. அம்மா தத்தாத்தி தாரா. ஆத்தா மகமாரி தாயே, எம்ம கஞ்சலி கபாலி திரு சூழியே, எம்ம கஞ்சலி கபாலி திரு சூழியே, உன்னை கஞ்சி கூறா சேகரத்தில்லை காளியே. ஐயா கஞ்சலி கபாலி திரு சூழியே, எம்ம கஞ்சலி கபாலி திரு சூழியே, உன்னை கஞ்சி கூறா சேகரத்தில்லை காளியே. ஆத்தா மகமாரி தாயே, நீ காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை மீனாட்சி தாயே, கந்திரத்து பார்ப்பதென்ன நாளம்மா. நம்ம காஞ்சி காமாட்சி தாயே, மதுரை மீனாட்சி தாயே, கந்திரத்து பார்ப்பதென்ன நாளம்மா. தரத்தில் பீட இருந்த மருத்துவம் இல்லாமல் என்னை பொறுத்து என் தரணியோ ஆளம்மா, என்னை பொறுத்து என் தரணியோ ஆளம்மா. யாரப்பா அரசாங்கத்திலே?
வணக்கம் தாயே.
பாப்பா வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
வாங்கம்மா.
பாப்பா வணக்கத்திற்கு பதில் வணக்கம்.
ஆ நன்றி அம்மா.
எப்பா கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, அந்த எம்பெருமான் பேர் உள்ளவரை மகராசனா இருக்கும்படியாக ஆசை கொடுத்திருக்கிறேன்.
மறை மறை உங்கள் சித்தம் எங்கள் பாக்கியமா
ஆ ரைட்.
சரி, அதெல்லாம் போகட்டும் தம்பி.
மாவட்டம் ஓ
நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜனவன் ஐந்தெழுத்தின் சொல் கேட்டு இரண்டெழுத்தை தான் தூக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து அதன் பிறகு மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறிடத்தில் அடைக்கலம் வைத்தாராம்.
ஆ
என்னப்பா அர்த்தம்?
சாராய கடை பார்த்தேன், பன்னிக்கறி கடையை பார்த்தேன்.
கைத கைத தொண்டை போயிடுச்சுடா, என்னடா பண்றது?
நீ சொல்ல சொல்ல நான் கேட்டேன்.
நாராயணா, உன் பேரு நாராயணான்னு வேண்டுவேன். நான் பக்தி உள்ளவன் திருப்பதியில.
நாராயணா அண்ணாமலா
இப்ப நீ என்ன சொன்ன, நாங்க என்ன கேட்டோம்?
அம்மா ம்
என்ன மூணு எடுத்த, நாலு எடுத்த, அஞ்சு எடுத்த, அப்புறம் ஆறு இடத்துல கொண்டு போய் வச்சான்ற.
ஆ ஆ ஆறு விவரம் கேட்டுக்கோ கேட்டுக்கோ.
நாங்க என்னத்த கட்டோம்?
எப்பா
எனக்கு தெரியுது பூரா பன்னெண்டு மணிக்கு மேல
பாட்டில் வடிப்பேன். அட பாவி, படிச்சவனுக்கு மூளை இருக்கணும், குடிச்சவனுக்கு போதை வரணும்.
உங்க பாரு அம்மா,
அப்பதான் நாலு சண்டை.
ஊர் சண்டையை வாங்கணும்.
ஊர் சண்டை வாங்கி உத வாங்கணும்.
உன் பணமா என் பணமா சேலை விட்டு பார்க்கணும்.
ஆமா ஆமா,
எல்லாம் ஓத்தாலும் போட்டுட்ட
வேணாம் சாமி,
அப்படி அதான் ஒரு மனிதனாக பிறந்தால் ஆணா பிறந்தா அறிவு இருக்கணும், பொண்ணா பிறந்தா
அறிவு இருக்கணும்.
அவுத்து போட்டு நடக்கணும்.
கைதா
பொண்ணா பண்ண புத்தி இருக்கணும்.
அப்படி புத்தி இருக்கணும். புரியுதா? நான் சொல்றேன்னா அதுக்கு ஏதாவது விளக்கம் கேளு.
அதாச்சும் குழப்பமா.
சொல்லு.
என்ன நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜனவன ஐந்தெழுத்தின் சொல் கேட்டு இரண்டெழுத்தை தான் நோக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து அதன் பிறகு மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறிடத்தில் அடைக்கலம் வைத்தானாம்.
ஆமா
அவன் ஊர் பேர் என்ன
ஆ ரைட்.
எனக்கு தெரியாது,
ஆஹா
தெரியாதார?
நான் அந்த அளவுக்கு படிக்கல.
இல்ல,
நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம் போனவன்.
நல்ல படிப்பு, நல்ல படிப்பு.
ஏ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போனா படிப்பு மண்டையில ஏறாது.
ஆமா, அப்புறம் என்ன
அப்புறம் ஐயா ஐயா போய் போறோம்.
ஐயோ ஐயோ,
கோச்சுக்காதம்மா.
அறிவு கட்டவனே. ஏண்டா சனி ஞாயிறு வாதியாரே வரமாட்டாங்க.
அன்னைக்கு போனாத, நான் மீதி நாள்ல போனா வாத்தியாரு எழுதி கொடுத்த எழுத்துக்கு காசு கேட்டாரு.
சரி.
நான் என்ன பண்ணேன் சார், எங்க அப்பா வந்து கேட்டேன், ஐயா நீ படிச்ச வரைக்கும் போதும் மாடு இருக்குது ஓட்டி போடானா. இல்ல நான் பள்ளிக்கூடம் தான் போவேன்.
அடாடா.
போனா வாத்தியார் உள்ள உள்ள,
ஏ
ஆ
எங்க அப்பா வீட்டுல உள்ள.
சரி.
அதுக்குன்னு வாத்தியார நீ எழுதி கொடுத்த எழுத்துக்கு
ம் ஏ
ஆ ஆமா
நீ காசு கேக்குற, உன் எழுத்தை எடுத்துக்க,
கேக்குற. ஏ
ஆ ரைட்.
என் ஏட்ட கொடு, நான் போறேன் அப்படின்னு அன்னிலிருந்து சனிக்கிழமை ஆறு மணி ஆச்சுன்னா காலையில போவேன், சாயங்காலம் ஆறு மணி வீட்டுக்கு வருவேன்.
ஏ ஏ
சரியான படிப்பு தான் உண்மை.
மூளை என்ன மூளையோ?
சனி மூளை
கைதா.
ஆமா, சனி மூளை பேட மாட்டு தாங்குது.
கிட்டதான்.
கேட்டதா? சரி, அதெல்லாம் போகட்டும். சொன்னதை நீ ஆண் பிள்ளை, யாராலும் ஆண் பிள்ளை.
ஆ
உங்ககிட்ட சபதம் பேசியும் புண்ணியம் இல்லை.
ஓ, எங்களுக்கெல்லாம் மீச வேலை.
யாரையும் கைதா. அதாவது ஒரு மனிதனாக பிறந்தால் ஒருவரை குறைத்து எடை போடக்கூடாது.
ஆமா, சொல்லக்கூடாது.
அது நல்லவராக இருக்கட்டும் கெட்டவராக இருக்கட்டும், அவரிடம் நமக்கு கிடைக்காத பொருள் ஒன்று கிடைக்கும்.
ஆஹா, சரி சரி.
ஆ
புரியுதா?
ஆமா,
என்னடா அந்த ஊர்ல ஆட்டம் ஆடுறான், நம்மளை விட என்ன அவன் ஆடிட போறான் அப்படின்னு நினைக்கிறது தவறு.
ஆ ஆ தவறு எல்லாம் எவ்வே.
ஒண்ணுமே சரியில்லாத நாடகக்காரங்களா கூட இருப்பாங்கன்னு வச்சுக்க.
ஆ கண்டிப்பா
அவங்கள போய் பார்த்தா அவங்களிடம் நமக்கு கிடைக்காத ஒரு பொருள் கண்டிப்பா கிடைக்கும். புரியுதா?
இந்த வார்த்தை பொருத்தமான வார்த்தை.
அதனால
ஆயிரத்துக்கு ஒரு வார்த்தை இந்த வார்த்தைய.
ஒருத்தரை குறைச்சு எடை போடக்கூடாதுப்பா.
ஆ
ஆமாமா ஆமாமா.
அது போல நான் சொல்லக்கூடிய விடுகதை என்னவென்றால், நான்கெழுத்து நாட்டினிலே நான்கெழுத்து ராஜரவன் ஐந்தெழுத்தின் சொல் கேட்டு இரண்டெழுத்தை தான் தூக்கி மூன்றெழுத்தின் மேல் வைத்து அதன்
ஆ
ரைட்.
பிறகு மூன்றெழுத்தை தான் கடந்து ஆறிடத்தில் அடைக்கலமைத்தாராம்.
ஆமா
அவன் ஊர் பேர் என்ன?
ஆமா.
நான்கெழுத்து உள்ள நாடு எது?
எது
நான்கு எழுத்து உள்ள நாடு அமுட்டு கொண்டு மோடு
நான்கு எழுத்து உள்ள நாடு அமட்டம் கொள்ள மோடு.
பாருங்க,
அது அம்மன் கொள்ளை மேடரா கம்மியாட்டி அமட்டம் கொள்ள மோடு இல்லடா.
அம்மன் கொல்ல மேடு
தேவடியா குப்பா
அறிவு கட்டவனைங்க வடங்க. அதாவது தேவரடியார் குப்பம் நல்ல பேருங்க.
ஊர் இருக்குது. ஆ
அது போய் அமட்டம் கொள்ள மேடு தேவடியா குப்பங்கிறியடா.
சொல்லக்கூடாது.
வாய வச்சு நூறு
அது வாய வச்ச நூறு இல்லடா.
நீ தான் வாய வச்சிருப்ப.
அதாவது பல பேர்த்தை வாழ வச்ச நூறு, அதுக்கு பேர் தான் வாழ வச்ச நூறு.
ஆ ரைட்.
அதுக்காக வாழ வச்ச நூறு இல்லடா கம்மியாட்டி.
ஆமா,
புலாபாடி.
அரும்பாவூர் புலாம்பாடி பெரம்பலூர் தாலுகாவில் இருக்குது. எனக்கு தெரியும். நான் எந்த ஊர் பார்த்து பம்பாயில கேட்டா இருப்பாங்க.
மெரிக்காத இடம் இல்ல அண்ணாமலை, மெரிக்காத இடம் இல்ல, நீயும் மெரிக்காத இடம் இல்லடா.
ரைட்.
என்ன சொல்ற?
அதனுடைய செயல்
நான்கு எழுத்து உள்ள நாடு இலங்கை.
நான் மொத நான் மொத அதான் சொன்னேன், நீ தான் ஆம்பிட்டு கொஞ்சம் மோடுன்ட்ட.
கேட்டுக்க. தெரியும். நான் மறந்துட்டேன். இப்ப எதையும் குளிர் காயிற.
அந்த நான்கு எழுத்து உள்ள நாட்டை ஆளக்கூடிய ராஜனுடைய பெயர் ராவணன்.
ஆ ராவணன். நாலு எழுத்து நாலு எழுத்து.
அப்ப இதுவும் நாலு எழுத்து, அதுவும் நாலு எழுத்து.
ஆமா
ஐந்து எழுத்தினுடைய சொல் கேட்டு என்றால்
ஆ
ஆமா.
ராவணன் தங்கை சூர்ப நகை.
ராமா
எப்படி
ஆமா அஞ்சு
சூர்பனங்கை.
அந்த சூர்ப நகையினுடைய வார்த்தையை கேட்டு இரண்டு எழுத்து என்று சொல்லும்படியான சீத்தை என்ற இரண்டு எழுத்தை தூக்கி
கேட்டு
ரைட்.
ரதம் என்ற மூன்றெழுத்தின் மேல் வைத்து
ஆமா.
வைத்து
அதோ கடல் என்ற மூன்றெழுத்தை கடந்து ஆறெழுத்து சொல்லக்கூடிய அசோக வனத்தில் அடைக்கலம்.
கடந்து
அசோகவனம் ராவண ராமாயணத்துல அம்மா சொல்லுது.
ஆறு எழுத்து உள்ளது அசோக வனம்.
வனம்.
ரைட்
அசோக வனத்திலே அடைக்கலமாக வைத்துவிட்டு ராவணன் தம்பி விபூஷனுடைய குமார்த்தி திருச்சடையை காவலுக்கு வைத்திருந்தாராம்.
ஆ ஆ
ரைட்.
ஓ அந்த அம்மாவுக்கு.
யாருக்கு? அந்த சீத்தை அம்மனுக்கு.
சீத்தை
அந்த சீத்தை அம்மன் அடைக்கலம் வைத்த உடனே அந்த அசோக வனத்திலே சில் சுபா மரத்தின் அடியின் கீழாக அடைக்கலம் வைத்தாராம்.
ஆ
உண்மை சின்சுவா மரம்.
ஆமாம்
ஏன் சில் சுபா மரத்தின் அடியில் அடி வச்சான்?
ரைட்.
யா
அதாவது வருடத்திற்கு பன்னெண்டு மாதம்.
ஆமா.
ஆமா
இந்த பன்னெண்டு மாதமும் பூத்து குலுங்கி காயாகவும் பயமாகவும் இருக்குமா அந்த சில் சுபா மரம்.
ஓ
ஒரு மாசம் கூட கனி இல்லாம இருக்காத அந்த மரம்.
ஆ ரைட். ஆமா ஆமா.
ஓஹா.
அப்ப கனி காய்கள் இருந்தால் அந்த மரத்திற்கு எத்தனை பேர் வருவார்கள்?
ஐயோ, பல பட்சிகள் வரும்.
பல பச்சைகள் வரும்,
ரைட்
ஆண்ப.
கூடு கட்டி குடியிருக்கும்.
ஆமா.
அடாடா, இந்த சீத்தையை இச்சைப்படாத பெண்ணை தொட்டால் நம் சிரமானது வெடித்துவிடும் என்று ராவணனுக்கு சாப கட்டளை.
ரைட்
ஓ
சீத்தை அம்மனை கை போட்டவன் தூக்கவில்லை, மண்ணோடு சேர்த்து ரதத்திலே வைத்து கொண்டு வந்து அடைக்கல வைத்தார்.
ஆ வைத்து. ஆமா.
அப்படி இருக்க அந்த பனிரெண்டு மாதத்திற்கு பூத்து குலுங்கக்கூடிய மரத்திலே பலவிதமான ஆண் பட்சி பெண் பட்சிகள் எல்லாம் கூடி குழாவி அதை கண்டு நம்மேல் இச்சை வைக்க மாட்டாரா இந்த சீத்தை
ரைட்.
ஆஹா.
அப்படி என்று ராவணனுடைய துர்ப்புத்தி எண்ணம்.
துர்புத்தி.
அப்படி நினைச்சானா அந்த அம்மா சீத்தை அம்மா, ஐயோ ராமா, உங்கள் பேச்சை கேட்காமல் மான் பின்னே சென்றீர்கள், மானை தொடர்ந்து நான் அனுப்பினேன், இப்படிப்பட்ட கதியானது நேர்ந்து விட்டது அப்படி
ராமா
ராமா
என்று ராமா ராமா என்று அழுது கொண்டிருந்ததா.
ஆஹா.
ராமா.
அதுக்கு இந்த துச்சடை அம்மனானது ஓடி வந்து, அம்மா நங்கை ஜானகிய வாடாதே, ஒரு பங்க வந்தது என்று கூடாதே, அந்த ராவணன் குலமொழிடாதே துயராகாதே.
அம்மா. ஆ
எம்மா ஜானகி, நீ அழுவாதம்மா.
ஜானகி அழுவாத.
ராவணன் எங்க பெரியப்பாவா இருந்தாலும் அவர் செய்தது அதர்மம் என்று இருந்தாலும் அவரை அழித்து அந்த ராமபெருமான் உங்களை கூட்டிச் சென்று விடுவார் அப்படின்னு ஆறுதல் சொல்லிச்சான் அந்த திருச்சடையம்மன்.
ஆமா உண்மை உண்மை. ஆமா உண்மை உண்மை.
இந்த அம்மாவுக்கு ஆத்திரம் தாங்கல.
ஆமா
ஆஹா.
எம்மா, இந்த பாவை இருக்கிற அறிவாரோ, உயிர் ஆவி இருப்பதை புரிவாரோ, என்னை பார்த்து போக எங்கு வருவாரோ ரகுராமரே.
ஆ
எப்பா, அந்த ஜானகி அம்மனானது என்னை பார்ப்பதற்கு வருவாரா அப்படி என்று கதறி கதறி அழுததா தெரியுமா அப்படி என்று கதறி அழுததா.
ஆ ஆ நான் இருக்கும் இடம் தெரியுமா? ஆஹா.
அந்த நேரத்திலே தினந்தோறும் ராவணேஸ்வரன் ஓடி வந்து அந்த அம்மாவிடம் நிற்பது பழக்கம்.
பழக்கம்.
அந்த நேரத்திலே ராவணன் பெண்ணே சீதா, கண்ணே சீதா, என்னை கட்டியான தீட வாராயோ, என்னை கொத்து முத்த ஒன்று தாராயோ, அடி கட்டழகி அடி சீதையாரே என்னை சேராயோ.
சீதா. ஆ
ஏ பெண்ணே சீதா, என்னை கட்டி அணைக்க மாட்டாயா, ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாயா அப்படி என்று அந்த சீத்தையிடம் வந்து ராவணேஸ்வரன் கெஞ்சினானா.
சீதா, ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாயா? ஆஹா. ஆமாம்.
உடனே இந்த அம்மாவுக்கு ஆத்திரந்தாங்கல.
தாங்கல.
இல்ல
அட ராட்சத பையனை எங்காதே, அரசாட்சி அழிந்திட போகாதே, உந்தன் ராவணன் கூட போயிடாதே ஆகாதே. அடே ராட்சதா, உன்னுடைய குலமானது அழிய போகிறது.
போகிறது
ராமபிரான் கண்டிப்பாக வரத்தான் போகிறார்.
போகிறார்.
ஏனடா இந்த ஆணவத்தால் அடிக்கிறாய் அப்படி என்று அந்த
ஆ
ராமா.
அம்மா கதறி கதறி அழுதாங்களாம்.
அதுதான்.
அதுபோல ஒரு மனிதனாக பிறந்தார் நல்ல அறிவோடு காலையில் இருந்து மாலை அதாவது ஆறு
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
மணிக்குள்ளாக ஒரு முறையாகவது ராமா ராமா என்று கூப்பிட வேண்டுமா?
ராமா.
ஏ கோவிந்தா, ஏ ராமா அப்படி என்று கூப்பிட்டால் அதோ நரக வேதனையில் இருக்கக்கூடிய
ஏ கோவிந்தா.
ஆமா
உன் ஆயுள் காலம் முடிஞ்சுட்டாலும் சரிதான்.
ஆமா
மற்றவங்க நல்லா யம தர்மம் வந்தா அப்படியே பாச கைத்து போட்டு தர தரன்னு இழுத்துட்டு போவாராம்.
ஆமா.
ஆமா.
ஆ ரைட்.
இந்த ராமா கோவிந்தா என்று கூப்பிடுபவர்களை, ஐயா உங்களுக்கு ஆயுள் காலம் முடிந்து விட்டது,
ஆ
ஆமா
பாருங்கள் ஐயா யமதூதர்கள் நாங்கள் அழைக்கிறோம், பாருங்க ஐயா போகலாம்
ஆமா.
ஆ ஆமா.
அப்படின்னு கெஞ்சி கூப்பிடுவாங்களாம். அதுதான் ராமனுடைய கட்டளை, அந்த பகவானுடைய கட்டளை.
கட்டளை.
அந்த நாராயண
அது போல மனிதனாக பிறப்பது பெரிதல்ல.
ஆ
உங்க வாய
ஆமா.
அள்ளும் பகல் அறுபது நாழிகை நேரமும்.
அந்த நாராயணன் எனக்கு அந்த வார்த்தை இன்னைக்கும் சொல்லிக்கிட்டு தான் வரேன்.
ஆமா
அஞ்சு அஞ்சு வயசுல இருந்து
ஆமா, கண்டிப்பாக
ஆ
நாராயணன் போறீங்க.
அந்த ராமன் அந்த நாராயணன் கண்டிப்பாக உனக்கு துணை இருப்பார். அப்படி அப்படி நாராயணனை வேண்டலன்னா உனக்கு கொரோனா காலத்துல கொரோனா கூட வந்து விட்டுருந்தாங்க.
இருக்கலாம். ஆ
ஆமா
ஏன் மீண்டும் உயிரோட வந்திருக்கிற?
உண்மை.
அந்த பகவான் தான் காப்பாற்றிருக்கிறாரு.
நீங்களா சொல்றீங்க?
ஆமா
அந்த நாராயண திருப்பதி முதல்ல சொல்லிட்டேன்.
ஆமா,
அவருடைய பாதத்துல புரட்டாசி மாதம் அங்கதான் இருப்பேன், பெருமை சொல்ல மாட்டேன்.
அது போல அள்ளும் மகள் அறுபது நாழிகை நேரம் ராமா ராமா என்று கூப்பிட வேண்டுமா?
ஆ ஆமாம்.
உண்மை.
அது போல இது என்ன ஒரு
இதுதான் மயிலாடும் தாங்க.
மயிலாடும் தாங்கள் நன்னகரத்தில் எழுந்திருக்கும்படியான
ஆமா
ஆ
சக்தி ஒன்று சமயம் பதினாறாக விளங்கி வரும்படியான அம்மனாகிய மகமாரியம்மனுடைய பெயர் விளங்கும்படியாகும்.
ஆமாம் ஆமாம்
வந்திருக்கிற நம்மை போல் நாடகாசான்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும்
ஆமா
உண்மை.
எங்கள் கம்பெனி சார்பா பண்ண.
ஐயா வந்ததும் கேட்டாங்க, அண்ணாமலை கட்டிக்காரர, மயில்கள் அந்த காலத்துல கிரேதா திரேதா துவாபர கலியுகத்துல மயில்கள் நிறைந்து விளையாடுமா அப்படின்னு பேர் வச்சது என் காதுல விழுந்தது.
ஆமா, ஏ
நீங்க சொல்ல அந்த உச்சியில ஈன ஆணி ஆணி அடிச்ச மாதிரி படுத்துச்சு, மயில்கள் ஆடுமா இந்த ஊர்.
உண்மைதான், பழித்து விட்டது. ஆமா,
அது மாதிரி பேர் வச்சாதான் மூதாதிகள் நான்கு யுகத்துக்கு முன்னாடி.
முன்னாடி
அதனால பேர் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அது போல இப்பேற்பட்ட பிரம்ம சத்திரிய சூஸ்திர, அதாவது வைசிய சூஸ்திரார் என்று சொல்லும்படியான
ஆமா
ஆமா.
இந்த நான்கு வர்ணத்தார வந்திருக்கக்கூடிய சபையில் வந்தனே, நான் யார், எப்படி பிறந்தேன், என்னுடைய நாமதேயம் என்ன?
ஆமா.
அந்த கண்டரே தேவி, அந்த கண்டரே தேவி, ஐயா அம்மாடி.